கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வாய்ப்பு கொடுத்த தானியேல் பிரதருக்கு ரொம்ப நாங்கள் நன்றி சொல்கிறோம். ஒரு சிறிய பாடல் பாடி என்னுடைய சாட்சியை நான் ஆரம்பிக்கிறேன். என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதையே வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதையே வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதையே வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதையே வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வாய்ப்பை கொடுத்த என் தேவனுக்கும் பிரதர் தானியேல் பிரதருக்கும் நாங்கள் ரொம்ப நன்றி சொல்கிறோம். உங்கள் மத்தியில் என்னுடைய சாட்சியை சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா கர்த்தர் பார்த்திங்கன்னா இந்த வேளையில் எங்களை வந்து உயர்த்தி வச்சிருக்கிறார். தாழ்மையில் இருந்த எங்களை தேவன் எங்களை உயர்த்தி வைத்திருக்கிறார். ஏன்னா தாழ்மையில் இருக்கிறப்ப தான் இயேசு பாருங்கள், ஏழையானவனை தான் அவர் தேடி வந்தார். பாவிகளை ரட்சிக்க தான் அவர் வந்து பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தார். பாருங்கள், நாங்கள் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பம்தான். ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். எங்களுடைய ஃபேமிலியில் பார்த்திங்கன்னா நான், என் தம்பி, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, நாங்கள் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருந்தோம். என்னுடைய சிறு வயதில் பார்த்திங்கன்னா இயேசுனா யாருன்னே எனக்கு வந்து தெரியாது. அப்போ பார்த்திங்கன்னா ஸ்கூல் படிச்சுட்ருக்கிறப்ப சண்டே கிளாஸ்க்கெல்லாம் நாங்கள் போவோம். அங்கே வந்து கூட்டிகிட்டு போவாங்க, இயேசப்பாவை பற்றி சொல்லுவாங்க. அப்போது நாங்கள் இயேசுவை பற்றி நாங்கள் அறிந்து கொண்டோம். எங்களுடைய ஃபேமிலியை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எங்கள் அப்பா பேர் வந்து சுப்பிரமணி, அம்மா பேர் விஜயா. இந்து ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க தான் நாங்கள். பாருங்கள், அப்பா வந்து மீன்பாடி ஓட்டி தான் அந்த காசு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரு வீட்டில். அவர் காசு எடுத்துன்னு வந்து கொடுத்தா தான் நாங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுவோம். அவர் கொடுக்கலன்னா நாங்கள் சாப்பிட முடியாது. பாருங்கள், பாதி காசு தான் எங்களால் சாப்பிட முடியும். ஆனால் பாதி காசு என்ன பண்ணுவாங்க, வட்டிக்கு கொடுத்துருவாங்க. வட்டிக்காரங்க வந்து வெளியே நின்று ரொம்ப தவறான வார்த்தைகளை பேசுவாங்க அந்த காசு கொடுக்கலன்னா. அதுக்காகவே நைட்டெல்லாம் அப்பா அந்த மீன் பாடி ஓட்டி கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்து அது கொடுத்தா தான் அம்மா பார்த்திங்கன்னா எங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போடுவாங்க. அம்மாவும் பார்த்திங்கன்னா வீட்டு வேலைக்கு போய் எங்களுக்காக கஷ்டப்பட்டு காசு இது பண்ணுவாங்க. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை எங்களை நடத்தினார். பாருங்கள், அப்பா ரொம்ப குடிச்சிட்டு அம்மாவை அடிப்பாங்க. ரொம்ப வறுமையான சூழ்நிலை வாழ்ந்துட்டு இருந்த எங்களை ஒரு விடுதலையே இல்லாமல் இருந்தோம் நாங்கள். எவ்வளோலாம் நாங்கள் வந்து கஷ்டப்பட்டோம் பாருங்கள். அப்பா வந்து இந்து ஃபேமிலியிலேருந்து வந்தவர் தான், அம்மாவும் இந்து ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க தான். அப்பா பார்த்திங்கன்னா அந்த சபரிமலையை தான் அவர் வணங்குவார். வருஷ வருஷம் மாலை போடுவாங்க. எனக்கும் அந்த மாலையை போடுவாங்க. வருஷ வருஷம் போய் தெய்வம்னு தெரியாதே அந்த சபரிமலையை வணங்குவாங்க. வணங்கின பிறகு பார்த்திங்கன்னா அவங்க இருதயத்திலேயே ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எங்களுடைய ஃபேமிலியில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு பொண்ணு, ரெண்டாவது என் தம்பி. என் தம்பியும் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வந்தோம். என் தம்பி பேர் சரண்ராஜ், என் பேர் கவிதா. எனக்கு வந்து படிப்பே ஏறலை. ஏன்னா கஷ்டப்படுற அந்த சூழ்நிலை தான் என் மைண்டில் வந்தது. அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தான் அந்த மைண்டில் வந்தது. ஏன் நம்ம படிக்கணுன்ற அந்த மைண்டே போயிடுச்சு எனக்கு. நம்மளும் வேலைக்கு போகலாம், நம்ம வேலைக்கு போனால் வீட்டில் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு தான் என் மைண்டு போச்சு. பாருங்கள், என் தம்பியும் வேலைக்கு போவான். ரொம்ப கடன் பிரச்சனையில் நாங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருந்தோம். வட்டிக்காரங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்கூல் படிக்கிறப்ப காலையில் வந்து கதவை தட்டி ரொம்ப தவறான வார்த்தைங்களை பேசுவாங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போது எங்களுக்கு இயேசுனா தெரியாது. அப்போ நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப சூழ்நிலையில் ரொம்ப கஷ்டமான பாதையில் நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். வாழ்ந்துட்டுருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா என்னோடய வாலிப காலத்தில் கடவுளை பற்றி எனக்கு தெரியாது. பாருங்கள், படிப்பும் நான் நிறுத்திட்டேன். கஷ்டமான சூழ்நிலை என்னால் படிக்க முடியாது. என்னுடைய கஷ்டம் மாத்திரம்தான் என்னோடய மைண்டில் வந்துச்சு. மைண்டில் வந்த உடனே பாருங்கள், என் குடும்ப வறுமையினால் நான் வந்து வேலைக்கு போனேன். எஸ்போர்ட்டில் தான் நான் வேலைக்கு போனேன். வேலைக்கு போய் கொஞ்சம் கொஞ்சம் கடமாக நாங்கள் அடைச்சோம். பாருங்கள், அப்போ கூட வேலைக்கு போய் கூட எங்களுடைய ஃபேமிலியில் ஒரு சமாதானமே இல்லாத இருந்தது. அப்பா பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா சண்டை போட்டு அம்மா தனியாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாங்க, அப்பா தனியாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்பா அம்மா தனியாக வாழ்ந்துட்டுருக்காங்களே, எப்போ அவங்க ஒன்று சேருவாங்க அப்படின்ட்டு பிரிஞ்சிட்டாங்க. அப்பா அம்மா பிரிஞ்ச உடனே நான் வந்து அப்பா கூட தான் நான் இருந்தேன். அம்மா தனியாக போயிட்டாங்க எங்களை விட்டுட்டு. நானும் என் தம்பியும் பார்த்தீங்கன்னா அனாதையாக நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். எங்களை அரவணைக்கிறதுக்கு கூட யாருமே இல்லை. அம்மா கூட பிறந்தவங்க மொத்தம் 8 பேர். ஒருத்தர் கூட வந்து எங்களை வந்து நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட யாருமே இல்லை. சொந்த பந்தங்கள்லாம் அந்த நேரத்தில் எங்களெல்லாம் கைவிட்டுச்சு. நாங்கள் ரொம்ப வறுமையினால் கஷ்டப்பட்டதால் எங்களை வந்து தேய்ச்சத்துக்கும் யாருமே இல்லை, எங்களை வந்து அரவணைக்கிறதுக்கும் எங்களுக்கு வந்து யாருமே இல்லை. பாருங்கள், வாலிப காலத்தில் நான் பார்த்தீங்கன்னா வறுமையினால் நான் சோர்ந்து வாழ்ந்துட்டுருக்கிறப்ப என் தகப்பன் கூட தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அம்மா தனியாக இருந்தாங்க. என் தம்பியும் நானும் தான். எங்கள் அப்பா மீன்பாடி ஓட்டிகிட்டு வந்து காசு என்கிட்ட கொடுப்பாரு. அதில் நாங்கள் வந்து வாடகை கட்டிகிட்ருப்போம். வாலிப காலத்தில் வேலைக்கு போயிட்டு வந்து எஸ்போர்ட்டில் என் தம்பியும் நானும் வாடகை கட்டிட்டு அதுலேயே நாங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருந்தோம். வாழ்ந்துட்டுருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அப்போ தான் கடவுளை பற்றி நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். கடவுளை பற்றி நாங்கள் தெரிகிறப்ப அந்த விபிஎஸ்க்கு சர்ச்சுக்கெல்லாம் வந்து எங்களை வந்து கூப்பிடுவாங்க. கடவுளை தெரியாத நாங்கள் வந்து போனோம். அப்புறம் தான் நாங்கள் வந்து ஏசப்பாவை நாங்கள் தெரிஞ்சுக்கணும். இயேசுவை பற்றி விபிஎஸ்சில் வந்து சொல்கிறப்ப நாங்கள் வந்து கடவுளை பற்றி அறியணும். இயேசு எப்படிப்பட்டவர், நம்ம இருதயத்தில் வந்து சமாதானத்தை கொடுப்பாரா, சந்தோஷத்தை கொடுப்பாரா அப்படின்ட்டு நாங்கள் வாஞ்சையோடு அவங்க கூப்பிட்றப்ப போனோம். போன பிறகு பார்த்தீங்கன்னா இயேசுவை பற்றி அவங்க சொன்னாங்க. நாங்கள் வந்து இயேசுவை நாங்கள் வந்து அவங்க சொல்ல சொல்ல இயேசுவோட வசனம், அவருடைய கதைகள் எல்லாமே நாங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இயேசு வந்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாமே மாறும் அப்படின்ட்டு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் இயேசு வந்தால் எல்லா சூழ்நிலையும் மாறும், இயேசு நம்மளை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு நாங்கள் வந்து விபிஎஸ் மூலியமாக நாங்கள் புரிஞ்சிக்கணும். எந்த விபிஎஸ் பார்த்தீங்கன்னா கேஎம் கார்டனில் இருக்கிற அந்த மெயின் ரோட்டில் இருக்கிற அந்த சர்ச் இருக்குது. அங்கே தான் நாங்கள் சின்ன வயசில் வந்து எங்களை கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ கடவுளை பற்றி நாங்கள் வந்து அறியும் போது கடவுளுக்குள்ளே நாங்கள் வந்து வாழ்ந்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் சர்ச்சுக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா மாரநாத சர்ச்சில் தான் நாங்கள் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா எங்களுடைய பாரங்களை கஷ்டங்களெல்லாம் நாங்கள் சொல்லுவோம். பொஷாவகத்தில் இருக்கிற மாரநாதா சர்ச்சு அங்கே போய் எங்களுடைய பாரங்களை சொல்கிறப்ப அவங்க எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்னோடய வாழ்க்கை இவ்வளோ தான் அப்படின்னு நான் வந்து நினச்சேன். என் வாலிப வாழ்க்கை வந்து இவ்வளோ தான், தாய் ஒரு சைடு இருக்காங்க, அப்பா ஒரு சைடு இருக்காங்க, நான் இவ்வளோ சூழ்நிலையில் இருக்கிறேன், எனக்கு ரொம்ப வறுமையான வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டுருக்கேன். சொந்த பந்தங்களும் வந்து எனக்கு கை கொடுக்கல, யாரும் வந்து என்னை அரவணைக்கலை. ஆனால் என்னோடய வாழ்க்கையில் நான் தனியாக நிற்கிறப்போ இயேசு மாத்திரம்தான் என் கூட வந்தார். பாருங்க, மாரநாத சர்ச்சுக்கு நான் போகிறப்ப அங்கே இருக்கிற பாஸ்டருங்க எங்களுக்காக வந்து ஜெபம் பண்ணாங்க. அப்போது என்னோடய ஹஸ்பண்ட், அவர் பேர் தேவா, அவர் செங்கல்பட்டில் ஊழியம் செஞ்சுட்டு இருந்தார். வார வாரம் இங்கே வந்து ப்ரேயர் நடத்துவாங்க. அங்கே ப்ரேயர் நடத்துகிறப்ப பார்த்தீங்கன்னா என்னை வந்து அவர் கேட்டார் பிடிச்சிருக்குன்னு. பாருங்கள், நான் வந்து முன்னாடியே ப்ரேயர் பண்ண வாலிப காலத்தில் கடவுளை பற்றி நாங்கள் அறிஞ்ச பிறகு ட்ராக்ஸ் கொடுப்போம். எஸ்போர்ட்டில் வேலைக்கு போகிறப்ப நான் வந்து பஸ்ஸில் இறங்கி போகிறப்ப நாங்கள் ட்ராக்ஸ் கொடுப்போம். கடவுள் நம்மளை தொட்டார், அப்போது நம்ம ஏசப்பாக்காக நம்ம எதனா ஒன்று செய்யணும், அப்படி ஒரு வாஞ்சை என் இருதயத்தில் வந்துச்சு. இயேசுக்காக நம்ம எதனா ஒன்று செய்யணும், நமக்காக அவர் இருதயத்தில் சமாதானம் கொடுத்துருக்கிறாரு, நிம்மதி கொடுத்துருக்கிறாரு. அப்போ நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவருக்காக ஓடணுன்ற எனக்குள்ள ஒரு வாஞ்சை வந்தது. வாலிப காலத்தில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸை விட்டு நாங்கள் இறங்குறப்போ ட்ராக்ஸ் கொடுப்போம். ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணுவோம். இப்படியாக தான் நான் இயேசுவை பற்றி நான் தெரிஞ்சுக்கினேன். நான் அவரை பற்றி அறிய அறிய என் இருதயத்தில் ஒரு பெரிய சமாதானம் வந்தது. எந்த சொந்தக்காரங்க முன்னாடியெல்லாம் நான் வந்து தலை குனிஞ்சு நின்னனோ அவங்க முன்னாடியெல்லாம் ஏசப்பா என்னை வந்து தலை நிமிர வச்சிருக்கிறாரு. பாருங்கள், நல்ல ஒரு ஹஸ்பண்டை எனக்கு கொடுத்துருக்குறாரு. அவர் பேர் தேவா, தேவா பிலிப்பு. செங்கல்பட்டில் ஊழியம் செஞ்சுட்டு இருந்தாங்க. மாரநாத் சர்ச்சிலேருந்து செங்கல்பட்டு ஊழியத்துக்கு அவங்க போவாங்க. அங்கே மினிஸ்ட்ரி முடிச்சுட்டு வருவாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா என்னை அவங்க சர்ச்சில் பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு வீட்டில் வந்து கேட்டு என்னை வந்து மேரேஜ் பண்ணாங்க. நான் நினச்சி பார்க்காத அதிசயத்தை இயேசு என்னுடைய வாழ்க்கையில் செஞ்சார். அவர் என் வாழ்க்கையில் வருவாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இயேசு வந்து நியமிச்சிருக்கிறாரு அவரை. அவருக்கு எந்த ஒரு பழக்கமும் இல்லை. ஊழியம் செய்கிற மனுஷனை தான் நான் கேட்டேன். நல்ல ஒரு கணவர் இயேசப்பா எனக்கு கொடுத்தாரு. நல்ல 2 பிள்ளைகள், ஐசக் ஏஞ்சல் 2 என் பிள்ளைகளை கொடுத்தாரு. பாருங்கள், எந்த சொந்தக்காரங்க முன்னாடியெல்லாம் நான் தலை குனிஞ்சு நின்னனோ, ஒரு வீடு கூட இல்லாமல் நான் ரோட்டில் நான் நின்னேன். அப்போ பார்த்தீங்கன்னா எந்த மனுஷனும் சொந்த பந்தமும் எனக்கு வந்து கை கொடுக்கல. ஆனால் இயேசுவை பற்றி நான் அறிந்த உடனேயே, இயேசு என் வாழ்க்கையில் நான் ஏற்றுக்கொண்ட உடனேயே இன்றைக்கி பாருங்கள், ஏசப்பா ஒரு சொந்த வீடு எனக்கு கொடுத்துருக்குறாரு.
சொந்த வீடு மாத்திரம் இல்லை, ஒரு ஆட்டோ வாங்கியிருக்கிறாரு, 2 பைக்கு வாங்கி கொடுத்துருக்கிறாரு. பாருங்கள், நினச்சி பார்க்காததெல்லாம் ஏசப்பா என்னோடய வாழ்க்கையில் செஞ்சுருக்கிறாரு. இன்னும் பெரிய விஷயம் என்னென்னா, தள்ளப்பட்டவர்களை தான் அவர் தலைக்கு மூளைகளாய் மாற்றுகிற தேவன். பாருங்கள், தள்ளப்பட்ட என்னை எந்த சொந்த பந்தமும் என்னை வந்து சேர்த்து கொள்ளலை. வறுமையினால் வாழ்ந்துட்டு இருந்த என்னை இயேசு தேடி வந்தார். யாருமே எந்த மனுஷனும் என்னை தேடி வரலை, இயேசு மாத்திரம்தான் என்னோட வாழ்க்கையில் தேடி வந்தார். என் இருதயத்தில் சமாதானம் கொடுத்தார். இன்றைய தினத்தில் தகுதி இல்லாதவள் நான், எனக்கு சின்ன ஊழியத்தை ஏசப்பா கொடுத்துருக்கிறாரு. விபிஎஸ் வார வாரம் நாங்கள் சண்டே கிளாஸ் நடத்துகிறோம், வெளியே சுவிசேஷ ப்ரேயர் நடத்துகிறோம். அநேக ஆத்துமாக்களை பாருங்கள் கர்த்தர்கிட்ட சேர்க்கறதுக்காக இந்த அடியலை இயேசு வந்து தெரிந்து கொண்டிருக்கிறாரு. எதுக்குமே தகுதி இல்லாதவர்களை தான் தேவன் தகுதிப்படுத்துகிறார். என்னோட வாழ்க்கையில் இது நடக்குமா நடக்காதா அப்படின்ட்டு நான் யோசித்த நேரத்தெல்லாம் இயேசு எனக்கு வந்து இது நடக்கும், இது முடியும், இது நான் உனக்கு செய்வேன் அப்படின்னு அவருடைய வார்த்தையை கொடுத்து ஒவ்வொரு நாளும் இயேசு பாருங்கள் என்னுடைய வாழ்க்கையில் அற்புதமாக அதிசயமாக நடத்துகிறாரு. அநேக தேவைகளால் கர்த்தர் என்னை நடத்துகிறாரு. அவருக்கு நன்றி சொல்ல 1000 நாவுகள் இருந்தால் கூட போதாது. என்னோட வாழ்க்கையில் எதெல்லாம் நான் இழந்தேனோ பாருங்கள், எந்த சொந்த பந்தெல்லாம் என்னை வந்து தள்ளி விட்டாங்களோ இன்றைக்கி ஏசப்பா பாருங்கள் அவங்க வந்து என்னை தேடி வர்றாங்க. அவங்க வந்து என்னை தேடி வந்து என்ன விசாரிக்கிறாங்க, எப்படிம்மா இருக்கிற அப்படின்னு விசாரிக்கிற அளவுக்கு ஏசப்பா இன்றைக்கி என்னை உயர்த்தி வச்சிருக்கிறாரு. அந்த தேவனுக்கு நான் நன்றி சொல்கிறதுக்கு 1000 நாவுகள் இருந்தால் கூட போதாது. என்னுடைய வாழ்க்கையில் ஏசப்பா செஞ்ச நன்மைகள் ஏராளம் ஏராளம். என்ன மாதிரி வறுமையிலையும் கஷ்டத்துலேயும் சொந்த பந்தத்தால் நெருக்கப்பட்ட என்னையும் இயேசு எப்படி தேடி வந்தாரோ அதுபோல் இயேசு உங்களையும் நேசிக்கிறாரு. அவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் எதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. என் வாழ்க்கையில் கர்த்தர் செஞ்சு எப்படியெல்லாம் நன்மை செஞ்சாரோ, வீடு இல்லாமல் நான் இருந்தேன், நல்ல ஒரு வீடு ஏசப்பா கொடுத்தாரு. எனக்கு கல்யாணம் ஆகுமா நான் நினச்சேன். ஆனால் ஏசப்பா பாருங்கள் நல்ல ஒரு ஊழியக்காரர் எனக்கு கொடுத்துருக்கிறாரு, 2 பிள்ளைகளை கொடுத்துருக்கிறாரு. எந்த சொந்த பந்தெல்லாம் என்னை வெறுத்தாங்களோ அவங்கெல்லாம் ஏசப்பா என்னை தேடி வர வச்சிருக்கிறாரு. இன்றைக்கி நான் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேனோ, இயேசு என் வாழ்க்கையில் நான் எப்படி நான் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கி நான் சந்தோஷமாக இருக்கிறேனோ அதே போல் நீங்களும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசு உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறாரு. நீங்கள் எந்த பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எந்த வியாதியில் இருந்தாலும் சரி, எந்த வறுமையில் இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் நீங்கள் எந்த இடத்துல எந்த சூழ்நிலை இருந்தாலும் இயேசுவே நீங்கள் வாங்க இறங்குங்க அப்படின்னு நீங்கள் கூப்பிடுறப்ப அவரு உங்களுக்கு இறங்குகிற தெய்வமாக இருக்கிறார். உங்களுக்காகவும் ஊழியம் செய்கிற தானியேல் பிரதருக்காகவும் இந்த வேளையில் நாம் ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் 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 இயேசப்பா.
எங்களை அதிகமாய் நேசிக்கிறவரே உமக்கு நன்றி ராஜா. இந்த நாளில் ஏசப்பா என்னுடைய சாட்சியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்க. அவங்க எந்த வறுமையில் இருந்தாலும், கஷ்டத்தின் பாதையில் இருந்தாலும், நெருக்கத்தின் சூழ்நிலைகளில் இருந்தாலும், அப்பா சொந்த பந்தத்தால் கைவிட்டப்பட்டவர்களாக இருந்தாலும், இந்த நாளிலே அப்பா ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலையும் அப்பா உம்முடைய சமாதானம், உம்முடைய ரட்சிப்பு, உம்முடைய சந்தோஷம், அப்பா உம்முடைய கிருபை ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் இறங்க வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இருதயத்தில் அப்பா காயப்பட்டு இருக்கிற கண்ணீரோடு ஜெபிக்கிற, என்னால் யாருமே நேசிக்க மாட்றாங்கன்று இருதயத்தில் யோசிக்கிற அப்பா இந்த சேனல் மூலியமாக பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தையும் நீர் ஆட்சி தேற்ற வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. அவர்களுக்கு ஆறுதலை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க, ரட்சிப்பை கொடுங்க அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ராஜா. இந்த பிள்ளைகளுடைய தேவையெல்லாம் சந்திங்க ஏசப்பா. உடைய கரத்தினாலே ஒப்பு கொடுக்குறோம் இதை ஏசப்பா. இந்த நாளையில கூட அப்பா பிரதருக்காக ஜெபிக்கிறோம். பிரதரு நீர் ஆசீர்வதிங்க. பிரதருக்கான நல்ல சுகம், பலன், ஜீவனை கொடுங்க. இன்னும் அநேக இடங்களில் தகப்பனே இந்த ஊழியங்களை ஏசப்பா நீர் கொண்டு செல்ல வேண்டும்படியா ஜெபிக்கிறோம். அநேக சாட்சிகள் மூலியமா அநேக ஆத்துமாக்கள் அப்பா ஸ்தோத்திரம்ப்பா மனம் திரும்ப வேண்டும்படியா ஜெபிக்கிறோம் ராஜா. ஆமேன். ஆண்டவர் அந்த குடும்பத்தார் ஆசீர்வதிங்க. தானியேலையா குடும்பத்தை ஆசீர்வதிங்க அப்பா. மனைவி, தகப்பனை, பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதித்து அவங்க தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்க வேண்டும்படியா ஜெபிக்கிறோம். அவர்கள் எங்கு போனாலும் ஏசப்பா உங்கள் வல்லமை, உங்கள் பிரசனம் தகப்பனே இவர்களோடு கூட இருக்க வேண்டும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. எந்த ஒரு அப்பா எந்த ஒரு தீங்கோ எந்த ஒரு பொல்லாப்பு இவர்களுக்கு வராதபடி ஏசப்பா நீர் வேலி போட வேண்டும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த கரத்தினாலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பார்ந்த Christ calling TV நேயர்களே, மேலும் இது போன்ற உங்களுடைய சாட்சிகளை எங்களுடைய சேனலில் கொடுக்க விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு 7200713563. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.